ஆந்திர மாநில முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியின் பங்களாவுக்கு முன்பு சாலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட பாதுகாப்பு அறையை தெலங்கானா அரசு இடித்து தரைமட்டமாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஆந்திர முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஆந்திர மாநிலம் விஜயவாடா மட்டுமல்லாது தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்திலும் பங்களா உள்ளது. ஹைதராபாத்தில் உள்ள லோட்டஸ் பாந்தோ என்ற இடத்தில் அமைந்துள்ள பிரம்மாண்டமான பங்களாவுக்கு முன்பகுதியில் சாலையை ஆக்கிரமித்து சிறிய அறை ஒன்று கட்டப்பட்டிருந்தது. காவலாளிகள் தங்குவதற்காக கட்டப்பட்ட இந்த அறையால் அடிக்கடி இந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வந்தது. இதை அறிந்த ஹைதராபாத் மாநகராட்சி அதிகாரிகள் அந்த அறையை இடிக்கும் பணியில் இறங்கினர். இதை கேள்விப்பட்டு அங்கு குவிந்த ஒய் எஸ் ஆர் Congress கட்சி தொண்டர்கள் மாநகராட்சி அதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்தனர். ஜெகன்மோகனின் பாதுகாப்புக்கு இந்த அறை அவசியம் என்று அவர்கள் வாதிட்டனர். ஆனால் பொது இடத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட அந்த அறையை ஹைதராபாத் மாநகராட்சி அதிகாரிகள் இடித்து தள்ளினர். இந்த நடவடிக்கையை வரவேற்ற பொதுமக்கள் இனி இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் இருக்காது என்று தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.